சிவனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி. ஆன்மீக சக்தி நிறைந்த ராத்திரி, சிவத்தை உணரும் ராத்திரி. மாசம் மாசம் அமாவாசைக்கு முந்தைய நாள் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாசத்துல வர சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். அந்த சிவராத்திரிக்கு மட்டும் அப்படி என்ன மகிமைகள் இருக்கு? சூரியன், நிலா போல மற்ற கிரகங்களோட அலைன்மெண்ட் நம்ம உடலையும் மனசுலையும் தாக்கத்தை ஏற்படுத்துது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அமாவாசை ஆனா போதுண்டா அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கிரகங்களோட அலைன்மெண்ட் அப்படிங்கறது நம்ம உடலையும் மனசுலையும் தாக்கத்தை ஏற்படுத்துது. மகா சிவராத்திரி அன்னைக்கு பூமி சரியான கோணத்துல சாய்ந்து பூமியின் வடக்கு அரைக்கோளத்தில் வாழும் மக்களின் உயிர் சக்தியை மேல் நோக்கி எழும்ப செய்கிறது. நம்ம இந்தியா வடக்கு அரைக்கோளத்துல இருக்கு. அதனாலதான் இந்தியாவுல வாழ்ற அனைவருக்கும் உயிர் சக்தி மேல் நோக்கி எழும்புறதா சொல்லப்படுது. இப்படி இயற்கையாகவே மேல் நோக்கி எழும்பும் சக்தி தங்கு தடையின்றி மேல் நோக்கி செல்வதற்கு உதவும் விதமாகத்தான் அன்னைக்கு இரவு முழுவதுமே கண் விழித்து இருக்க வேண்டும். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது முதுகுத்தண்டை செங்குத்தான நிலையில் நேராக வைத்திருக்க வேண்டும். அதாவது முதுகுத்தண்டை நேரா வச்சிருக்கணும். அந்த உயிர் சக்தி அப்படின்னு சொல்லப்படுகின்ற குண்டலினி முதுகுத்தண்டோட அடிப்பகுதியில தான் இருக்கும். அது மேல் நோக்கி எழுந்து முதுகுத்தண்டு வழியாக மேலே சென்று மேன்மையான விழிப்புணர்வை தரும். அதனாலதான் மாசி மாதத்துல வர சிவராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றோம். இப்படி உயிர் சக்தி மேல போறனால என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மன தெளிவு ஏற்படும், உள்ளார்ந்த அமைதி ஏற்படும், ஆன்மீக சக்தி ஏற்படும். ஆன்மீகத்துல இருக்கவங்களுக்கு மட்டும் மகா சிவராத்திரி முக்கியமானது கிடையாது. வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். மன தெளிவு அடைந்தாலே போதும், கரெக்டான முடிவு எடுப்பீங்க. உங்களோட மூளை பல மடங்கு அதிகமாக நல்லபடியா யோசிக்கும். அதனாலதான் மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்து முதுகுத்தண்டை செங்குத்தான நிலையில் வைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிரபஞ்ச சக்தியே சிவபெருமான் தான், சிவபெருமான் தான் இந்த பிரபஞ்சமே. இந்த வருஷம் மகா சிவராத்திரி வர பிப்ரவரி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை வர இருக்கு. இந்த வீடியோவை கட்டாயம் மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மகா சிவராத்திரியோட பலன்களை தெரிஞ்சுக்கட்டும். மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து சிவத்தை உணருங்கள். அன்பே சிவம்.